வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்ருக்குறன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. கடந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்குமே கடகராசிக்காரர்கள் நினைச்ச முழுமையான விஷயங்கள் இன்னுமே கையில் கிடைக்கல. சரியா? ஏன் இந்த நிலை, எதனால் இந்த தடுமாற்றம், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம், வாங்கிக்கிட்டீங்க. இப்போ ஒரு ஐம்பது பேர் வாங்குறாங்கன்னா அதில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து இந்த கொரியரில் போடுறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுதுல டிலே ஆயிடுதா வந்து வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க. அதாவது பாருங்கள், நம்மளும் மனசார உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்களும் அதை மனதார ஏற்றுக்கொள்ள வாங்கிக்கொள்ள தயாராக இருக்கீங்க. இந்த நடுவில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணக்கூடிய சில தவறுகள் வந்து இந்த டிலே ஆகுறது. அப்புறம் வந்து ஃபோனு பண்ணுவாங்க கண்டிப்பாக, நீங்கள் ஒரு வேளை எடுக்க முடியாமல் போயிட்டால் ரிட்டன் போட்டு விட்டுறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் பெரும்பாலும் நம்ம அனுப்புகிறவங்க எல்லாருக்குமே நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்டாக போய் சேர்ந்துட்டு தான் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த தாமதமாகிறதுக்கு மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு நாள் டிலே ஆனாலும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நான் அது நான் பேசிடுறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க. அந்த கடகராசிக்காரர்கள் செப்டம்பர் மாதத்தை பற்றி நிறைய பேர் இப்போ வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஐயா செப்டம்பர் மாத பலன் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் அந்த கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குறது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம க ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதில் நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆகி நம்ம பதிவுகளை பார்த்து, ஐயா இது வரைக்கும் என் வாழ்நாளில் நான் பார்த்த பதிவுகள்லேயே ஏதோ உங்களுடைய வார்த்தைகளில் எனக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது, உங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. முன்ன விட இப்போ தான் நிறைய பேருக்கு நம்மளுடைய பதிவுகள் ஷேர் ஆகிட்டு இருக்கு. வெளிநாடுகள்லேருந்து கூட நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களுடைய அற்புதமான கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டுட்ருக்காங்க, வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிட்டுருக்காங்க. நான் இதெல்லாம் வச்சு நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, ஏன் இவ்வளவு பதிவுகள், எதற்காக இத்தனை கணிப்புகள்னா, ரிசல்ட் ஒன்றே ஒன்று தான். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், நல்லபடியாக நம்ம லைஃப்பை அமைச்சுக்கணும். இங்கே அது இல்லை இது இல்லைன்னு எதை காரணம் காட்டியுமே நம் வாழ்க்கையில் நம்ம எந்த முயற்சியும் எடுக்காமல் உட்காந்துடவே கூடாது. ஏன்னா இங்கே நேரமும் காலமும் பொன் மாதிரி, வைரத்தை விட விலை மதிப்பானது இந்த நேரமும் காலமும். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஃபீல் பண்ணுறவங்க தான் நிறைய பேர். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த பதிவில் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்றது உங்களுக்கே தெரியும். நான் சொல்லும் போதே உங்கள் உள் மனசில் சில விஷயம் தோன்ற ஆரம்பிச்சிருக்கும். கடகராசிக்காரர்கள் நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய திறமை கொண்டவர்கள்.
பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள். ஆனால் தொழில், வேலை, இவங்களுடைய திறமை எல்லாமே யாரோ ஒருத்தர் கீழே தான் இவங்க வேலை செய்கிறாங்கன்னா இவர்களை வைத்து தான் இவங்க மேலே இருக்கிறவங்க எல்லாருமே முன்னேறிட்டு இருப்பாங்க, இவர்களுடைய திறமைகளை பயன்படுத்தி. இதே இவர்களுடைய திறமை, இவர்களுடைய வேலை, அந்த உழைப்பு, இதன் மூலமாக முழுமையான பலன் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டாங்கன்னா கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும். இது இந்த ராசிக்காரர்களுக்கு எழுதப்படாத ஒரு விதி. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நிறைய பேர் பார்க்குறப்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், வேலைக்கான நபராக தான் இருந்திருக்காங்க, திறமை கொண்ட நபராக தான் இருந்திருக்காங்க. ஆனால் அதை வேற எங்கேயோ யாரு கீழேயோ அந்த உழைப்பையும் திறமையும் போட்டு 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 நேரத்தையும் காலத்தையும் அப்படியே ஓட்டிட்டு திரும்பி பார்த்தா எந்த முன்னேற்றமும் காணும். அப்புறம் யாருங்க முன்னேறுகிறதுன்னு யார் அப்போ முன்னேறி, நம்ம உழைப்பால் அப்போ நானும் முன்னேறல, அப்போ யார் முன்னேறி இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தா தான் தெரியுது, இவங்களுடைய மேல் பொசிஷனில் இருந்தவங்க தான் அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிருப்பாங்க. ஆகவே கடகராசிக்காரர்கள் வேலைக்கான நபர்கள். அதே நேரத்தில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார்கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய வேல்யூ தெரிஞ்ச இடத்துல இருக்கீங்களான்றதையும் அப்பப்போ நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். அதே போல் இந்த கிரகநிலை மாற்றங்கள் தரக்கூடிய பலனையும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுதுன்றதையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. இவை அனைத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப தான் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான, உங்கள் வாழ்க்கைக்கான இந்த ஜென்மத்தில் கடவுள் கொடுத்த ஒரு வழி அதுவாக தான் இருக்கும். ஆகவே வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் பாதி மாதத்துக்கு பிறகு, அதாவது பதினஞ்சு நாளைக்கு பிறகு, ப செப்டம்பர் பதினஞ்சுக்கு பிறகு நல்ல ஒரு காலமாக இது இருக்குது. நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இரண்டாம் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பார். பின்னாடி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு மாறுறாரு. பன்னெண்டாம் இடத்தில் இருந்த குரு சுக்கிரன் அமைப்புகள் மாறிவிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்திலேயே ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது, இது ஆரம்பத்தில் சில விஷயங்கள் அப்படியே டல்லாக இருந்தாலும் பின்னாடி போக போக, ஏன்னா குருவின் பார்வையில இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு பதினஞ்சாம் தேதிக்கு பின்னாடி. அதனால தான் வேலை, தொழில் இதில் எல்லாமே அட்டகாசமான சில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும், அற்புத நேரமாக இருக்கும். நானும் ஒவ்வொரு பதிவுகளையும் கடைசியாக டிஸ்க்ளைமரில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஐயா மாதம் மாதம் ராசி பலன் எல்லா சேனல்லையும் வந்துட்டு தான் இருக்கும். ஏன் தினம்தோறும் ராசி பலன் கூட வந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கும். கமெண்டில் போய் அதுக்கு நமக்கு மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட்லேயும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஏன் நீங்கள் உங்கள் லைஃப்பில் எதை பார்த்தாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, எதை பேசினாலும் சரி, ஒரு நல்ல தாக்கத்தை அது ஏற்படுத்தியே ஆகணும். ஒரு நல்ல வைப்ரேஷன் அது கொடுத்தே ஆகணும். அப்படி அது கொடுக்குதுன்னா அந்த நேரத்தை நீங்கள் செலவு பண்ணதுக்கான பிரயோஜனமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் எவ்வளவு ராசி பலன் வீடியோக்கள், ஜோதிடம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தாலும் நீங்கள் எதிர்பார்க்க போகிறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்கணுன்றது தான், முன்னேறி வரணுன்றது தான். இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிட்டு நிம்மதியான ஒரு லைஃப் அடைஞ்சால் நான் போதும்பா அப்படின்னு சொல்லி அதற்காக போராடக்கூடிய நபர்கள் இங்கே நிறைய பேர்.
பாருங்க, வெற்றி அடையணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், நான் என்னுடைய டார்கெட்டை முடிக்கணும், என்னுடைய எய்மை நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், எப்பா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு நிம்மதியான லைஃப் காலம் ஃபுல்லாக கிடைச்சா கூட போதும், எனக்கு நார்மலாக இப்படி ஒரு லைஃப் இருந்தால் கூட போதும்னு ஏங்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களே பாருங்கள், அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு மன உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னா, நான் வேலைக்கான ஆளாக இருக்கேன், வேலைக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது, ஆனால் பாருங்கள், என்னை விட திறமை இல்லாத நபர்கள்லாம் கூட என்னை தாண்டி போயிட்டுருக்காங்க, அடுத்தடுத்த கட்டம் போயிட்டுருக்காங்க. ஆனால் நான் ஏன் இன்னும் இதே இடத்துல உட்காந்துருக்கேன், என்னால் ஏன் அடுத்த கட்டம் போக முடியல, ஏதோ ஒரு விஷயம் போட்டு அமுக்கிற மாதிரியே இருக்குது, ஏதோ ஒன்று நம்மளை அடுத்த இடம் போக விடாமல் இப்போ இழுக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் இந்த ராசிக்காரருடைய ஜாதகம் பார்க்கும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் எங்களுக்கு இருக்குதுங்க, என்னன்னு தெரியல, சுயஜாதகமே பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அந்த நல்லவை நடக்கிறதுக்கான அந்த எந்த அறிகுறியுமே அந்த காலகட்டத்தில் கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படியே இருந்த இடத்துலயே இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் எப்போவுமே அடிப்படையில் ஒரு விஷயத்தை சரி பண்ணிங்கன்னா தான் முழுமையான மாற்றமே உண்டாகும். எந்த விஷயத்துலையாகட்டும், உங்கள் லைஃப்பில் தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், வேலை, தொழில், எதுலையுமே மேலோட்டமான முடிவெடுத்தால் என்றைக்குமே முழுமையாக அந்த லைஃப் ஸ்டைல் மாறாது. உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறணும்னா இந்த ஒவ்வொரு விஷயங்களும் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே நீங்கள் மாற்றணும். அடிப்படையில் சரி பண்ணணும், அஸ்திவாரத்தை சரி பண்ணணும். அங்கே சரி பண்ணிட்டீங்கன்னா மேலே நீங்கள் எவ்வளோ பில்டிங் வேணாலும் கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். அஸ்திவாரம் சரியில்லாமல் நீங்கள் எவ்வளோ கட்டினாலுமே டேஞ்சர் தான், அது எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேலே இருக்கும். ஏன் அதிகமாக சொந்த பந்தத்தோட சேரக்கூடிய அந்த காலமே குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க தான் வெளியூர் வெளிநாடுன்னு அப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை எதிர்பார்க்குறாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரோடையும் கனெக்ஷனே இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சேலஞ்சாகவே இருக்குது. என்ன சேலஞ்சுனா, அடிக்கடி அவங்களால குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில கூட நிறைய பேருடைய லைஃப் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக போகணும், சரிங்களா? அதே போல் இந்த புதிய தொழில் தொடங்குறது, இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நான் இவங்களை நம்பி கூட்டு தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதத்தை கண்டிப்பாக உங்கள் அருகில் உள்ள ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக பார்த்துக்கோங்க. என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கிரகநிலைகள் நடக்குது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குது அப்படின்றத. இங்கே நீங்கள் ஜோதிட ரீதியாக பல விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலுமே, ஏன்னா அந்த ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே தன்னுடைய எதிர்காலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க கண்டிப்பாக, அது மனிதனுடைய இயல்பு, சரிங்களா? ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுல எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதே போல் நம்ம நம்மளை நம்பி இங்கே நிறையா விஷயம் இருக்குன்றதையும் நம்ம இங்கே ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பத்தாம் இடத்தை ஒன்பதாம் அதிபதி பார்வை பெற்று இருப்பதால், ரெண்டு எட்டில் ராகு குரு ராகு இருப்பதால் இந்த அனுபவங்கள் உங்களை சிந்திக்க வைக்கும். இந்த நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அனுபவங்கள் சிந்திக்க வைக்கும், ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்க வைக்கும். ஏன், எதனால், எப்படி என்ற மூன்று கேள்விகளுமே தற்பொழுது கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுருக்கும். அது எந்த விஷயத்தை தொடர்பு கொண்டு வேணாலும் இருக்கலாம், எந்த விஷயம் ரீதியாகவும் இந்த கேள்விகள் எழலாம். ஏன், எதற்கு, எப்படி, இந்த மூன்று கேள்விகள் கடகராசிக்காரருடைய லைஃப்பில் பல இடத்துல வந்து வந்து இவங்களை கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? பன்னெண்டில் குரு இருப்பதால் செலவு ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும். சரிங்களா? இந்த அந்த செலவுன்ற ஒரு விஷயம் மட்டும் அக்டோபர் மாதத்துல தான் மாற்றத்தை பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் குருவும் சுக்கிரனும் எட்டாம் இடத்தை பார்ப்பது, அதாவது இந்த இந்த பண வரவு, பண ஈர்ப்புத்தன்மை அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும், அதற்கான தேடல் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் ம கடகராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கோங்க. என்னன்னா, என்றைக்குமே நீங்கள் போடக்கூடிய வாழ்க்கைக்கான திட்டங்கள், உங்களுடைய வருமானத்திற்கான திட்டங்கள், தொழிலுக்கான திட்டங்கள், இதில் எல்லாமே பெரும்பாலும் பங்கு உங்களுடையதாக இருக்கணும். இங்கே மற்றவர்களை உள்ள நுழைய விட்டிங்கனாவே பெரும்பாலும் உங்களுடைய நீங்கள் கேட்குற ரிசல்ட்டை தரமாட்டாங்க. அதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அது கடந்த காலத்தில் அஷ்டம சனி இதெல்லாமே நீங்கள் பார்த்து பண இழப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, கடனுக்கு உள்ளாயிருப்பீங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை உள்ளாயிருக்கும். சில பேருக்கு இந்த வண்டியில் போய் கீழே விழுந்தது, அடிபட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் ஆனது இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வாகனங்கள் பழுது பார்க்கறதுக்கே நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. இது எல்லாத்தையும் பார்த்த நபராக தான் கடகராசிக்காரங்க இருக்காங்க. ஆனால் நான் ஒரே விஷயந்தான் கடகராசிக்காரர்கள்ட்ட நான் எதிர்பார்க்குறேன். என்னென்னா, இங்கே நிறைய பேர் தனக்கான வாழ்க்கைக்கான எதிர்கால திட்டமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். ஏதோ வாழ்க்கை ஏதோ கால் போன போக்கில் போகலான்ற மாதிரிலாம் இருக்காங்க. பட் ஆனால் கடகராசிக்காரங்க அப்படி இல்லை. திட்டம் தீட்டி, கடகம் திட்டம், திட்டம் தான் கடகத்தினுடைய ஒரு வலுவான ஒரு ஃபார்முலா. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு தான் அதை கரெக்டாக செய்வாங்க. இங்கே ஆரம்பிக்கணும், இங்கே முடிக்கணும். பட்ஜெட் கடகராசிக்காரர்களுக்கு கை கொடுப்பது பட்ஜெட் தான். எப்பவுமே பட்ஜெட் படி தான் நடந்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மீறின செலவுகளை உங்களுக்கு உங்களை பண்ண வைக்க ட்ரை பண்ணுவாங்க. சொந்த பந்தமாகட்டும், நண்பர்களாகட்டும், ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகுறீங்கன்னு தெரிஞ்சாவே எல்லாருடைய பார்வையும் டக்குன்னு உங்கள் பக்கம் திரும்பும். ஏன்னா நிறைய பேர் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்க. என்னென்னா, நிறைய கண் பார்வை எனக்கு இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, கண் திருஷ்டி நிறைய இருக்குது, அது நல்லாவே எனக்கு புரியுது. நான் வேலைக்கு போகிறது, வெளிநாடு போகிறது, இது எல்லாமே இப்போ ஒன்றும் இல்லை. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டில் உள்ள கடகராசியில் பிறந்தவர்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? என்னன்னா, அங்கே அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அந்த ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்க, குடும்பத்தை பிரிஞ்சு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கே போய் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கடின உழைப்பை கொடுத்து, ஏன்னா இங்கே மாதிரி நம்மளுக்கு பிடிக்கலனா உடனே பூந்தடிச்செல்லாம் பஸ் ஏறி வர முடியாது.
ஃபாரின் வேலைக்கெலாம் போனால் அந்த அக்ரிமெண்ட் முடிகிற வரைக்கும் எவ்வளோ கஷ்டம்னாலும் குடும்பத்தை பிரிஞ்சு அந்த கஷ்டத்தை தாங்கி வாழ்கிறதுக்குன்னு ஒரு மன தைரியம் வேணும். அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கெல்லாம் இருக்காது. அப்போ அந்த நிலையை ஃபேஸ் பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிற அந்த வெறியோடு போகக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லாரும் வைக்கிற வெளியில் வைக்கிற பேர் என்ன என்னன்னா, அவங்களுக்கு என்னப்பா நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஃபாரின் போய் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பல கிசு கிசுக்கள் இவங்களை பற்றி வரும். முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசுகிற ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கடகராசிக்காரங்களுடைய மனசில் என்ன இருக்குன்னா, அடங்கப்பா இதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்தேன், அதை யாரும் யோசிக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு பொறாமப்படுறதுக்கு தான் ஆளுங்க கியூ கட்டி நிற்கிறாங்களே ஒழிய, இவ்வளோ தூரம் வந்ததுக்கான இந்த ஐயா யாருமே இந்த நிரந்தரமாக ஒரு நன்மையை அடையிறாங்கன்னா அவங்க பல கஷ்டத்தை பார்த்தவங்க தான் அந்த நிரந்தர நன்மையை அடைய முடியும், அந்த இடத்துக்கு வர முடியும். நம்ம வந்ததை மட்டும் பார்த்துட்டு வர்றதுக்காக அவங்க எடுத்த முயற்சிகளை பற்றி பே யோசிக்காமல் பேசாமல் விட்டோம்னா அதுதான் பெரிய தப்பு. இதுதான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற அந்த ஒரு மனக்கசப்பே இதுதான். சொந்த பந்தங்கக்கிட்டே இந்த டாக் தான் இருக்கும் இவங்களை பற்றி. அதனால தான் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க சொந்தக்காரங்கன்னாவே ஒதுங்கி ஒதுங்கி போகிறதுக்கு காரணம் இதுதான். ஏன் எதா ஒன்று சும்மா ஏதோ ஒன்று இல்லாத பற்றி பேசி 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 இவங்களை பற்றி அது இதுன்னு பேசி பேசி இவங்க காதுக்கு ஒவ்வொரு வாட்டி வர்றப்பையும் இவங்க யோசிப்பாங்க கடகராசிக்காரங்க, எப்பா ஒதுங்கி இருந்ததே கரெக்டு தான், ஒதுங்கி இருந்ததே கரெக்டு தான் அப்படின்னே இவங்களை யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு மற்றவர்களுடைய செயல்கள் இருக்கும்னு நான் சொல்ல வரேன். ஆகவே எது எப்படியோ கடகராசிக்காரர்கள் நீங்கள் உங்கள் திட்டப்படி ஒவ்வொன்றும் சக்ஸஸ் ஆகிட்டாவே நீங்கள் வேறு லெவலில் இருக்கும் உங்கள் லைஃப். அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு இல்லை. உங்கள் லைஃப்பில் நீங்கள் இது வரைக்கும் போட்ட முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் கரெக்டாக கைகூடி வந்திருந்தா இன்றைக்கி நீங்கள் என்ன நிலைமையில் இருந்திருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அற்புதமான ஒரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிருப்பீங்க, சரிங்களா? ஆனால் நம்ம நம்ம நினைக்கிறதா எல்லாமே உடனே நடந்துடாது. அப்படி நடந்துட்டா எங்கே அப்படி நடக்காது. நம்ம நினைக்கிறது உடனே அதே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் இல்லை. அதில் சில த மாற்றங்கள் ஏற்படும், அதில் சில தடுமாற்றங்கள், தாமதங்கள், தோல்விகள், வேதனைகள். அதுதான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். சிற்பி கற்களை செதுக்கும் போது அந்த பல அடிகளை அந்த கற்கள் தாங்கினாதான் அழகான சிலையாக மாறும். இதுதான் நம்ம லைஃபுக்கான ஃபார்முலாவும். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அடிகளை தாங்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும் போதும் அடுத்த முயற்சிக்கு அந்த அனுபவம் தான் முதலீடாக இருக்கணும். இதை மட்டும் என்றைக்கும் மறந்துடாதீங்க. நம்ம பணம் முதலீடு பண்ணுறது அதெல்லாம் அடுத்த பட்சம்.
ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு முதலீடு, முதல் முதலீடு கடந்த தோல்வியில் கிடைத்த அனுபவம்தான் அடுத்த முயற்சிக்கான முதல் முதலீடு. இதை எந்த ஒரு மனிதன் சரியாக பின்பற்றுகிறானோ அந்த மனிதன் இத்தனை வருடம் அடைந்த தோல்விக்கெல்லாம் வட்டியும் முதலுமா சேர்த்து மிகப்பெரிய வெற்றியை அடைவான். யாரும் அசைக்க முடியாத வெற்றியை. அந்த வெற்றியை கடகராசிக்காரங்க அடையணும்னு நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு முக்கியம். சூரிய நமஸ்காரம் ரொம்ப முக்கியம். காலங்காத்தால எந்திரிச்ச உடனே சூரியனை குளிச்சுட்டு சூரியனை மனதார வழிபடுங்க. சரிங்களா? அதே போல் நாம் ஆல்ரெடி கேட்டிருந்தோம் போன பதிவில், அதிகாலை யாருங்கெல்லாம் யாரெல்லாங்க அந்த மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எந்திரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். என்னென்னா ஒன்றும் இல்லை, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இப்போ இது பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கடகராசிக்காரர்களுக்கான பதிவு. இப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் கமெண்டில் சொல்லியிருக்காங்க, நான் அலாரமே இல்லாமல் மூன்றரை மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே எழுந்து விடுகிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் மத் இன்னொருத்தர் இன்னொரு நண்பர் போட்டிருக்காரு, அதே நேரத்தில் திடீர் விழிப்பு வந்துடுதுங்க, எந்திரிச்சிட்றேன், டெய்லி மூணு மூன்றரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு வந்துடுது அப்படின்னு சொல்லி எனக்கு அது கிளியரன்ஸாக காட்ட முடியல, இந்த மொபைலில் காட்டுறதுனால அப்படியே மங்கலாக தெரியுது, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட கமெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? நிறைய கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பிரபஞ்சத்தினுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கனெக்ட் ஆகுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் கடகராசிக்காரங்க அந்த அதிகாலையில் எந்திரிக்கிறீங்கன்னா நல்லா அந்த அதிகாலை பொழுது பிரம்ம முகூர்த்த நேர நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்துங்க. நல்ல நல்ல எண்ணங்களை அந்த நேரத்தில் யோசிங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான விஷயங்களை திட்டமிடுங்க. சரிங்களா? மெடிடேஷன் ஒரு ஆஃப் அன் ஹவராவது மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த இப்போ தான் நீங்கள் பிறந்ததாக நினச்சிக்கோங்க தயவு செஞ்சு. அப்போ தான் மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிறந்த குழந்தைக்கு எப்படி முகத்தில் அப்படியே சிரிப்போடு இருக்கோ அந்த அது போல தான் இனிமேல் நீங்கள் இருக்கணும். மற்ற நடந்து முடிஞ்ச கவலைகளை தரக்கூடிய விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு மறக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எந்த கவலை தரக்கூடிய விஷயங்களும் ஒருபடி நல்லதை கூட நமக்கு தரப்போகிறது இல்லை. மேலும் மேலும் நம்மளை மைண்ட் டிப்ரெஷனுக்கு தான் கொண்டு போகும். ஆகவே இனி வாழக்கூடிய காலம், இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கான நாட்களாக இருக்க போகுது. அதை முதல்ல நீங்கள் நம்பணும். உங்கள் லைஃப்பில் முதல்ல நல்லது நடக்கணும்னா முதல்ல நல்லது நடக்குன்றதை முதல்ல நீங்கள் நம்பினா தான் அது நடக்கும். ஏன் நிறைய பேருக்கு அது நடக்கிறதுல தொடர்ந்து கஷ்டப்படுறவங்க ஏன் கஷ்டமே பட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்டால் அவங்க அதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அதையே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அதையே தான் யோசிக்கிறாங்கன்றப்ப எப்படி இந்த பிரபஞ்சம் மட்டும் அவங்களுக்கு வேற ஒன்று கொடுக்குமா? அதை தான் கொடுக்கும், அவங்க கேட்கறது தான் கொடுக்கும். பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷன் என்னன்னா நீங்கள் உங்களுடைய சுயஜாதகமோ உங்கள் ராசி நட்சத்திரமோ அதெல்லாம் தேவையில்லை பிரபஞ்சத்திற்கு. நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்க, எதை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க, எந்த சிந்தனை நோக்கி போகிறீங்கன்றதை தான் திரும்ப திரும்ப உங்கள் கையில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ தொழிலை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழிலுக்கான விஷயத்தை தான் கொண்டு வந்து கொடுக்கும். அதில் தோல்வியோ வெற்றியோ அதெல்லாம் அடுத்தபட்சம். பட் ஆனால் அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? அவை இந்த பதிவை பார்த்த நண்பர்கள் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, அற்புதமான எதிர்காலம் இருக்குது. நல்லதை யோசிங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை பாருங்கள். தேடு நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.